இவெண்ட் பிளானர்ஸ் அவர்கள் ஊடாகத்தான் இது நடைபெறுகின்றது. எனவே அவர்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய கலை கலாச்சாரம் பற்றிய அனைத்து விடயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். அது அது அதனைத் தொடர்ந்து அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை நடத்த வேண்டுமா வேண்டாமா என்று அவர்கள் தீர்மானித்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது பணம் ஈட்டல் மட்டுமே எல்லாருடைய நோக்கமுமாக இருப்பதனால் கலையை பற்றியோ பண்பாட்டை பற்றியோ கலாச்சாரத்தை பற்றியோ யாரும் பொருட்படுத்துவதாக இல்லை. ஆனால் அவ்வாறான தவறுகள் நடப்பதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. துறை சார்ந்தவர்களாக இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதுவும் யாழ்ப்பாண மாவட்டத்துல நல்லூர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்க இந்த நேரத்துல எங்களுடைய பெண்களுக்கு சேலை கட்ட காட்டி கொடுப்பது, என்னிடம் எதிர்ப்பு தெரிவிக்குமாறு கேட்ட அனைவரும் கேட்ட ஒரு விடயம், நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் சாரி உடுக்க தெரியாமலா மேக்கப் ஆர்டிஸ்டா இவ்வளவு காலம் இண்டஸ்ட்ரியில இருக்கினோம், இது இந்த துறையினுடைய வல்லுநராக உங்கள்கிட்ட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கிறோம்னு சொல்லும் போது எங்களுக்கு உண்மையிலேயே திரும்பவும் நாணி நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் எனக்கு இருக்கின்றது. இங்கு எந்த ஒரு ஒப்பனை கலைஞரும் சேலை கட்ட தெரியாமல் இந்த துறைக்குள் இல்லை. அப்படி இருந்தால் அவரை துறை அந்த என்விக்யூ என்ற அந்த குவாலிஃபிகேஷன் அவருக்கு கிடைத்திருக்க மாட்டாது. எனவே சேலை கட்ட தெரிந்த அனைவரும் தான் இங்கே இருக்கின்றார்கள் துறை சார்ந்தவர்களாக. சரி, துறை சார்ந்தவர்களுக்கானது அல்ல அல்லது பொதுமக்களுக்கானது என்றால் பொதுமக்களிலும் எங்களுடைய தமிழ் பெண்கள் யாரும் சேலை கட்ட தெரியாமல் இல்லை. அவ்வாறு தெரியாதவர்களுக்கு கூட ஒரு ஆண் வந்து கற்பிக்க வேண்டிய ஒரு சூழலில் தமிழர் கலாச்சாரம் அல்லது யாழ்ப்பாண கலாச்சாரம் இல்லை. எனவே இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனுமதி யார் அளித்தது என்பது இன்று வரை எங்களுக்கு தெரியவில்லை. அனுமதிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்காது. அதாவது மாநகர சபையோ அல்லது பிரதேச செயலகமோ ஊடாக மட்டும்தான் இந்த அனுமதியினை வழங்க முடியும். இவர்களுக்கு அனுமதி அளித்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு நடைபெறுமாக இருந்தால் இது எங்கள் அனைவருக்கும் தமிழர் பகுதியில் இவ்வாறு நடைபெறுவது எங்களுக்கு உண்மையிலேயே வெட்கி தரை குனிய வேண்டிய ஒரு சூழல் தான். இந்த நிறுவனத்தினர் வட நீங்க மதவாச்சி தாண்டி வரும்போது வடக்குக்குள்ள வரைக்குள்ள இங்கேன்னு சில கலை கலாச்சாரங்களை நாங்கள் இன்றைக்கும் கட்டி காத்து வருகின்றோம், இனியும் கட்டி காப்போம். எனவே இவ்வாறான அலங்காரங்கள் அல்லது இவ்வாறான ஒரு மாடலிங்கை நீங்க ஸ்டேஜ் பண்ணாதீங்க. இந்த ஃபேண்டசி மேக்கப் எங்களுக்கு தேவையில்லை. முதல் மணப்பெண் அலங்காரத்தையே அவர்கள் செய்வதே போதுமாக இருக்கின்றது. ஃபேண்டசி மேக்கப் என்ற ஒரு கேட்டகரியில நீங்க இந்த டூ பீஸோட இந்த பிள்ளைய ஸ்டேஜில் ஏத்துறதுன்ற நோக்கம் என்ன? ஏத்த வேணாம்னா அந்த பிள்ளை எனக்கு உண்மையில மிக உதாசீனப்படுத்திட்டு என்னை தாண்டி போனவன் நான். அப்ப நாங்கள் அந்த ஃபோன் பண்ணி கேட்கிறவங்களுக்கு வடிவா சொல்லணும், நீங்க பாருங்க ஹேர் ஸ்பாண்டு தான் இருக்கும் அல்லது ஸ்பா பெடிக்யூர்னு தான் இருக்கும், அதுக்குரிய விளக்கம் இதண்டு நாங்கள் அவங்களுக்கு சொல்லும் போது சொரின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ நீங்க மதவாச்சியை தாண்டி வந்தா இங்க ஸ்பா இல்லை, எங்களோட பகுதியில ஸ்பா எந்த காலத்துலையும் வரப்போறது இல்லை. ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அதாவது ஒரு ஜென்ட் வந்து ஃபேஷியல் செய்யக்கூடாதா அல்லது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடாதாண்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம். பட் இந்த ஸ்பான்ற நேமின் ஊடாக வருகின்ற போது அதனை பார்க்கப்படுகின்ற கணிக்கப்படுகின்ற முறை மிகவும் கேவலமாக இருப்பதனால் எங்களுடைய அழகு நிலையங்கள்ல நாங்கள் அந்த ஸ்பா ட்ரீட்மெண்ட்ஸை எங்களால் உண்மையில எடுத்து செய்ய முடியல. ஆனா இன்றைக்கு தேவைப்படுகின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் அது ஒரு ஹெல்தியான ஒரு ஒரு மெடிக்க ஒரு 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 தெரப்பியூட்டிக் ட்ரீட்மெண்ட். பட் அதை நாங்கள் செய்யலாம நிற்கிறோம். ஏனென்றா இந்த துறையை வந்து மிக அநாகரிகமாக சிலர் இட்டு செல்கின்றனர். எனவே இதற்காகத்தான் இன்றைக்கு அரசாங்கத்திடமும் நாங்கள் பணிவாக கேட்டிருக்கிறோம், தரப்படுத்தலின் ஊடாக எங்களுடைய துறையை தலை தூக்கி தாருங்கள்.